Tiruvannamalai மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை விவசாயிகள் குறை தீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தே. பாஸ்கர பாண்டியன் இ.ஆ.ப. அவர்கள் தலைமை தாங்கினார். இதில் விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார்கள். உடன் வேளாண்மை அதிகாரி ஹரகுமார் ஜேடி அவர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தனர்.
வந்து இப்போ மரங்கள் நம்ம நிறையா கொடுக்குறோம். அதனால இடையுழவு செய்யணும்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து உட்காந்து ஓட்டக்கூடிய அளவில் 10 HP tractor. வேளாண் பொறியியல் துறையில் அதை பற்றி ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா என்னன்னு தெரியல. நான் பல முறை பேசியிருக்கிறேன். துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் குறிப்பெடுக்கிறது இல்லை. பொதுத்துறை விவகாரங்களை பேசும்பொழுது அதற்குரிய பதிலை பேசுபவர்களுக்கு வருவதில்லை. அதுதான் இங்கே இருக்கின்ற அடிப்படை குற்றம். எனவே அவற்றை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்கள் நாராயணபுரம் ஆரம்ப பள்ளி 62இல் ஆரம்பித்தது. ஒரு 3000 சதுரடி கட்டடம் இடிக்கப்பட்டு விட்டது. அது இன்னும் கட்டித்தரப்படவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை. தமிழ் வழியும் ஆங்கிலமும் ரெண்டும் போதித்தார்கள் இல்லை. ஆறாவது செல்லும் ஏபிசி கூட தெரியாம பையன் போய் உட்கார்றான். கேட்டால் தமிழ் ஆங்கிலம் அடிப்படை ஆங்கிலம் தெரியணும். ஆறாவது போகும்போது ஆங்கில மொழி பாடம் வருகிறது. தாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பார்வையிட்டு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.